ஈப்போவில் சித்திரை புத்தாண்டில் உலக அமைதிக்காக சிறப்பு வழிபாடு. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு இங்கு ஜாலான் லஹாட்டில் உள்ள அரசு மரத்தடியில் உள்ள அரசு மரத்தடி விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. நேற்று காலையில் விநாயகருக்கு அபிஷேக ஆராதனையும் இரவு 7 சிறப்பு பூஜையும் நடைபெற்றதுடன் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஈப்போவில் உள்ள RS green service நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இந்த சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. ஆண்டுதோறும் விழா சிறப்புடன் நடத்தி வருகிறோம். இந்த ஆண்டு உலக மக்கள் அமைதிக்காக நடத்தியதாக அதன் உரிமையாளர் எஸ் மணி என்பவர் கூறினார். உலகம் அமைதியாக இருந்தால் மட்டுமே மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ வழிவகுக்கும். ஆகவே மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ அமைதி முக்கியம். நாட்டில் அமைதி சீர்குலைந்தால் அமைதியின்மை ஏற்படும். ஆகவே உலக மக்கள் அமைதியுடன் வாழ அனைவரும் பிரார்த்திப்போம் என்று அவர் அனைவரையும் கேட்டுக்கொண்டார். விழாவின் வணிக பெருமகள் டத்தோ தங்கராஜா, ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா பொறுப்பாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் சுப்பிரமணியம், RS மணிகிரன் சர்வீஸ். நாங்கள் வருஷம் வருஷம் இந்த புது வருடத்துக்கு வந்து வருஷம் வருஷம் நாங்கள் கோயிலில் ராத்திரிக்கு விசேஷமாக செய்வோம். அது வந்து எல்லோருக்கும் நம்ம மக்கள் நல்லா இருக்கணும். அப்புறம் வந்து பொதுவாக வருஷம் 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 நம்ம தமிழ் நம்ம மலேசியா நாட்டை சேர்ந்தவங்கெல்லாம் நல்லா இருக்கும். பொருளாதாரம், நம்ம இந்த தமிழோட முன்னேற்றம் இதெல்லாம் வந்து நல்லா இருக்குன்னு அது நாங்கள் வருஷம் வருஷம் நம்ம வந்து பொதுவாக கோயிலில் வந்து செய்கிறது. அதே மாதிரி இந்த வருஷமும் நம்ம வந்து அரசமரம் பிள்ளையார் ஈப்போவில் அவருக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். பொதுமக்களுக்கு ரொம்ப நன்றி. வந்து தெய்வத்தை வணங்கி நல்லா சந்தோஷமாக இருந்து இருந்து எல்லாம் நல்லா இது பண்ணிட்டு போகிறதுக்கு சும்மா வருஷம் வருஷம் ஈப்போ அரசமரம் பிள்ளையார் வந்து வருஷம் வருஷம் வந்து மக்கள் தொகை வந்து அதிகமாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் நம்ம மலேசியா மக்கள், நம்ம தமிழ் மக்கள் எல்லாமே வந்து தொழில் இல்லாமல் எல்லாம் பிஸ்னஸில் நல்லபடியாக வந்து நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் இறைவனை வேண்டி வருஷம் வருஷம் நம்ம செய்கிறது.